உலகில் நிறைய மர்மங்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் மிகவும் பேரதிர்ச்சியூட்டும் ஒன்று பெர்முடா முக்கோணம். இது ஒரு பீதியூட்டும் இடம். விமானங்கள் காணாமல் போனவை, கப்பல்கள் மறைந்தவை, பல உயிர்கள் இல்லை. இவை யாவும் ஒரே இடத்தில் நடைபெற்றன. அதுதான் பெர்முடா முக்கோணம். இந்த காணொளியில் நாம் இந்த மர்மத்தை அடியோடு அறிந்து கொள்வோம். அது உண்மையில் எதனால் நடக்கிறது, இது பொய்யா கற்பனையா என்று இந்த காணொளி ஊடாக தெரிந்து கொள்வோம். பெர்முடா முக்கோணம் இது ஆர்கெண்டா, மயாமி, பெர்முடா என்பவற்றை இணைக்கும் ஒரு முக்கோண வடிவ பகுதியாகும். அமெரிக்காவின் கிழக்கு கடல் பகுதியில் அட்லாண்டிக் பெருங்கடலில் இது உள்ளது. இதன் பரப்பளவு சுமார் ஐந்து லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். இதுதான் உலகின் மிக அதிக விமான மற்றும் கப்பல் போக்குவரத்து நடக்கும் இடம். ஆனால் இங்குதான் நடக்கும் மர்மங்கள் உலகையே அதிர வைத்திருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து அமெரிக்க விமானப்படையின் பயிற்சி விமானங்கள் பயிற்சி சென்றபோது ஒரே நேரத்தில் ஐந்து விமானங்கள் காணாமல் போனது. அவைகளை தேடிய விமானம் கூட காணாமல் போனது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று marine sulphur queen என்ற பெரிய கப்பல் வேலைக்காரர்களுடன் கடலில் அழிந்து போனது. இது போலவே பல விமானங்கள், பல கப்பல்கள் இங்கு காணவில்லை. உயிர்கள் ஏதும் மீட்கப்படவில்லை. சாமான்கள் கூட இல்லை. இந்த சம்பவங்கள் ஏன் நடந்தன என்பதை யாரும் தெளிவாகச் சொல்ல முடியவில்லை. மர்மங்கள் என்றால் பயம் ஏற்படலாம். ஆனால் விஞ்ஞானிகள் பல காரணங்களை சொல்கிறார்கள். முதலாவது, இதில் பெரும்பாலும் காற்றழுத்தம் குறைவாகவும் சூறாவளிகள் ஏற்படும். அந்த நேரத்தில் விமானங்கள் கட்டுப்பாட்டை இழக்கலாம். இரண்டாவது, இது கால்ஃப் ஸ்ட்ரீம் என்ற கடல் ஓட்டத்தில் உள்ளது. இங்கு கடல் ஓட்டம் வேகமாக நகர்கிறது. ஒரு கப்பல் மூழ்கினால் பத்தே நிமிடங்களில் அது தொலைந்துவிடும். மூன்றாவது, மெத்தேன் ஹைட்ரேட். கடலுக்கடியில் இருக்கும் எரிவாயு குமிழிகள் வெடித்து கப்பலை தூக்காமல் மூழ்கச் செய்யும். ஆனால் இவை அனைத்தும் அனைத்து சம்பவங்களை விளக்க முடியவில்லையே என்பதுதான் உண்மை.
பெர்முடா முக்கோணத்தில் அமானுஷ்ய சக்திகள் உள்ளன என சிலர் நம்புகிறார்கள். சிலர் இதை ஏலியன்கள் கடத்தும் இடம் என நினைக்கிறார்கள். இன்னும் சிலர் இது ஒரு நேர மாற்றம் ஏற்படும் இடம் எனவும் சொல்கிறார்கள். அட்லாண்டிய நாகரீகம் இங்கு மூழ்கியதாகவும் அதன் சக்திகள் இங்கே இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இவை முழுக்க முழுக்க மனிதர்கள் உருவாக்கிய கற்பனைகள். இன்றைக்கு பெர்முடா முக்கோணத்தில் போக்குவரத்து தொடர்ந்து நடைபெறுகிறது. விமானங்களும் கப்பல்களும் இந்த வழியாக பயணிக்கின்றன. அதிக தரமான நவீன தொழில்நுட்பம் மூலமாக அவசர நிலைகளை கையாளும் திறன் அதிகரித்துள்ளது. பல விஞ்ஞானிகள் பெர்முடா முக்கோணம் என்பது உண்மையில் சாதாரண இடமே, எனவே இதை மர்மமாக்க வேண்டாம் என வலியுறுத்துகிறார்கள். பெர்முடா முக்கோணம் மர்மங்களால் மூடிய ஒரு கடல் பகுதி. ஆனால் அது உண்மையிலேயே மர்மமா? இல்லை, நாம் புரியாத இயற்கையின் விளையாட்டா? இது ஒரு பயம் உருவாக்கும் இடமல்ல. மாறாக இது அறிவியல் ஆராய்ச்சிக்கான வாய்ப்பு. இந்த உலகத்தில் இன்னும் நம்மால் புரியாத பல விஷயங்கள் இருக்கின்றன. இதுவே பெர்முடா முக்கோணத்தின் உண்மை. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு அறிவியல் மற்றும் மர்ம உலக பயணத்தில். நன்றி.